வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பெற்றால் தான் பிள்ளையான்னு ஒரு நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடந்துச்சு. நாடகத்துக்கு நல்ல வரவேற்பு. அந்த நாடகத்தை சினிமாவா எடுத்தார் பீம்சிங். வழக்கப்படி பீம்சிங் பாவரிசை டைட்டிலா பெற்றால் தான் பிள்ளையா அப்படிங்கிற டைட்டிலை மாத்தி பார் மகளே பார்னு வச்சார். அந்த நாடகத்துல நடிச்சார் சோ. மெட்ராஸ் பாஷைய இயல்பா பேசி நடிச்சிருப்பார். சினிமாவா எடுத்தப்போ சோவையே நடிக்க வச்சிடுங்கன்னு சொல்லிட்டார் சிவாஜி. அப்படி சினிமாவுக்குள்ள வந்தவர் தான் சோ. பார் மகளே பார் படம் சோவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கு பின்னால மகாகவி காளிதாஸ் பச்சை விளக்கு படங்களை சோவை நடிக்க வைக்க சிவாஜி சிபாரிசு பண்ணினார். ஆனா சோ அந்த படங்கள்ல நடிக்கல. பார் மகளே பார்னு ஒரு படம் போதும்னு முடிவெடுத்துட்டார். ரசிகர்களுக்கு இந்த படத்தோட தான் நடிக்கிறதுக்கு விடுதலை கொடுத்துடலாம்னு முடிவெடுத்திருந்தார். அப்போ வீணை பாலச்சந்தர் தான் மறுபடியும் சோவை சினிமாவில நடிக்க வச்சார். அதுக்கு பின்னால சிவாஜியோட நிறைய படங்களை நடிச்சார் சோ. இதுக்கு பின்னால நடிச்ச ஒரு சிவாஜி படத்துல சோவுக்கு ஒரு குறிப்பிட்ட காட்சியில சீரியஸா நடிக்கிற மாதிரி காட்சி. சோவுக்கு சீரியஸா நடிப்பு வரல. சிவாஜியும் சோவுக்கு பல தடவை சொல்லி கொடுத்தார். பல தடவை முயற்சி பண்ணின சோ ஒரு கட்டத்துல சிவாஜி கிட்ட, சார் என்னோட மூஞ்சி சீரியஸ் நடிப்புக்கெல்லாம் ஒத்து வராது சார், என்னை விட்டுடுங்க, நான் கேமராவுக்கு என்னோட முதுக காமிச்சு டயலாக் பேசி நடிச்சு முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சிவாஜி ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணிட்டு அலுத்து போயிட்டார். சிவாஜி சோகிட்ட, டேய் நீ கேமராவுக்கு உன்னோட முதுகையே காமிச்சிரு, உன்னோட மூஞ்சியை விட அது பெட்டர்னு சொல்லிட்டார். அவன் ஒரு சரித்திரம் படத்துல சிவாஜி ஸ்ரீகாந்தோட சோவும் நடிச்சார். ஷூட்டிங் டயத்துல சிவாஜிக்கு ஷாட் இல்லைனாலும் மற்றவங்க நடிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருப்பார். இதுக்கு ஏத்த மாதிரி தான் நடிக்கிற ஷாட்டில் அதுக்கேத்த மாதிரி முகபாவத்தை வெளிப்படுத்தத்தான். இந்த பட ஷூட்டிங் டயத்துல சோ தான் நடிச்ச ஷாட் முடிஞ்சதும் வெளியே போயிடுவார். இதை பார்த்த ஸ்ரீகாந்தும் போக ஆரம்பிச்சார். சிவாஜி ஸ்ரீகாந்தை கூப்பிட்டு, அவன் போனா போகட்டும், அவன் என்ன ஏதோ காமெடி அப்படி இப்படி பண்ணி அந்த காட்சியை அவன் பக்கம் இழுத்துருவான். ஆனா உன்னால முடியுமா? நீ உணர்ச்சி பூர்வமா பண்ணணும். மற்றவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்த்தா தானே நாம சரியா ரியாக்ஷன் கொடுக்க முடியும். உன்னோட சீனுக்கு மட்டும் வந்து நடிச்சா அதுல என்ன உணர்ச்சி இருக்க முடியும்? நீ அந்த குரங்கோட சேர்ந்து கெட்டு போகாதேன்னு ஸ்ரீகாந்துக்கு அட்வைஸ் பண்ணினார் சிவாஜி. சிவாஜி தன்னோட நடிக்கிறவங்களும் நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறவர். அதனால யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இது மாதிரி ரொம்ப விஷயம் நடிப்பை பத்தி சொல்லுவார். இந்த மாதிரி குணத்தை வேற நடிகர்கள்கிட்ட பார்க்க முடியாது. ஒரு சமயம் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல சிவாஜி பேசின வசனத்தை பத்தி ஷோ கேட்டார். அப்போ கிஸ்தி திரை வட்டி வசனத்தை அதிக சத்தம் இல்லாம மென்மையா பல்ல கடிச்சுக்கிட்டு சிவாஜி பேசி காட்டினார். அந்த குரல்ல கூட அப்படி ஒரு நடிப்பை சிவாஜி செஞ்சு காட்டுனதை பார்த்து சோ அசந்து போயிட்டார். ஆனா படத்துல அப்படி செய்ய முடியாது, அங்க அப்படித்தான் செய்யணும்னு ஒரு விளக்கமும் கொடுத்ததை பார்த்து சோவுக்கு ரொம்பவே ஆச்சரியம்.
யார் ஷூட்டிங்க்கு வந்தாலும் வரலேனாலும் சரி, சிவாஜி ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே வந்துருவார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சிவாஜியோட ஷோ நடிச்சுட்டு இருந்த ஒரு படத்துல அந்த படத்தோட கதாநாயகி லேட்டாவே வந்துட்டு இருந்தார். இதை இப்படியே விட்டா சரிப்படாதுன்னு ஷோ கிட்ட சொன்னார். நான் வேணா அந்த நடிகை கிட்ட போய் இது பத்தி பேசட்டுமான்னு ஷோ கேட்டார். சிவாஜி வேண்டாம்ட்டார். எல்லார்கிட்டையும் போய் நாளைக்கு காலையில ஏழு மணிக்குள்ள எல்லாரையும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கண்டிப்பா வரணும்னு சொல்லிடு அப்படின்னு சோவை சொல்ல சொன்னார் சிவாஜி. மறுநாள் எல்லாரும் கரெக்டா வந்துட்டாங்க. அந்த நடிகை மட்டும் வழக்கம் போல அரை மணி நேரம் லேட்டா வந்தார். இதை பார்த்த சிவாஜி டைரக்டரை கூப்பிட்டு இன்னைக்கு பேக்கப் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். சோ ஓடி போய் காரணம் கேட்டார். அதுக்கு சிவாஜி அப்பதாண்டா புத்தி வரும்னு சொல்லிட்டார். நடிகையும் சிவாஜி பார்த்து பேசினார். அதுக்கு சிவாஜி, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உனக்காக ஷூட்டிங் லேட் ஆகணுமா? தயாரிப்பாளர் எவ்வளவு பணம் போட்டு படம் எடுக்கிறாரு, உனக்கு மட்டும்தான் வேற வேலை இருக்குதா, மற்றவங்களுக்கு இல்லையா? நாளையில இருந்து நேரத்துக்கு வா, அதனாலதான் இன்னைக்கு பேக்கப் பண்ண சொல்லிட்டேன்னு சொன்னார். இது சோவே சொன்ன ஒரு விஷயம்தான். என்னவோ நடந்துட்டு போகுதுன்னு சிவாஜி இருந்துட மாட்டார். நம்மால யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவர் சிவாஜி. அந்த அளவுக்கு தான் நடிக்கிற படத்துல அக்கறை எடுத்துக்குவார் சிவாஜி. ஒரு படத்துல சிவாஜி நடிச்சதை பார்த்த சோ கொஞ்சம் அதிகமா தெரியுதுன்னு சொல்லிட்டார். சோவை கூப்பிட்டு சிவாஜி அந்த காட்சியை வேற மாதிரி சோ என்ன நினைக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் நினைக்கிற மாதிரி ரொம்ப இயல்பா செஞ்சு காட்டுனதை பார்த்ததும் சோ இது ரொம்ப அருமையா இருக்கு, இப்படியே நீங்க பண்ணலேன்னு கேட்டார். இப்படி பண்ணுனா நீ மட்டும்தான் ரசிப்ப, ஆடியன்ஸை இழுக்கணும்னா உணர்ச்சி பூர்வமா இருக்கணும்னு பதில் சொன்னார். சிவாஜி ஒன்னும் சும்மா நடிக்கல, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். எது எங்க எப்படி தேவையோ அதுக்கேத்த மாதிரி நடிப்பை கொடுப்பார் சிவாஜி. இப்படி பல திறமைகளை தெரிஞ்சு வச்சிருக்கிறவர் சிவாஜி. ஷூட்டிங்ல எங்க லைட்டை வைக்கிறாங்க, அப்போ நிழல் எங்க விழும், அதுக்கேத்த மாதிரி எந்த கோணத்துல நின்று நடிக்கணும்னு பல நுணுக்கமான விவரங்களை எல்லாம் சிவாஜி தெரிஞ்சு வச்சிருக்கார். சிவாஜி வர்ற காட்சிகள் எல்லாம் சிறப்பா இருக்க இதுவும் காரணம். சோவை சிவாஜி கிண்டல் அடிச்சு பேசுறதே தனிதான். துக்ளக் பத்திரிக்கை ஆரம்பிக்க போறதா சிவாஜி கிட்ட சோ சொன்னப்போ அதுக்கு சிவாஜி, நீயே ஒரு குரங்கு, அந்த குரங்கு இஞ்சிய தின்னு கல்லும் குடிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும்னு சொன்னார் சிவாஜி. இது பத்தி சோ எப்படிப்பட்ட வாழ்த்து பாருங்கன்னு சொல்லியிருக்கிறார். சோ படங்கள்ல சாதாரணமா நடிச்சாலும் ஹாலிவுட் நடிகர்களோட நடிப்பையெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பார். ஒவ்வொரு ஹாலிவுட் கதாநாயகர்களோட ஸ்பெஷாலிட்டிக்கும் என்ன என்னன்னு சொல்லி அவங்களோட ஸ்பெஷாலிட்டியில சிவாஜி செஞ்சதை பல தடவை பெருமையா சொல்லி பேசியிருக்கிறார். எல்லா ஹாலிவுட் நடிகர்களோட நடிப்பையும் சிவாஜியோட நடிப்புல பார்க்கலாம். சர்ஜான் கில்ட்டோட நடிப்புல இருக்கிற தோரணை, டேனி கே காமெடி நடிகர்கிட்ட இருக்கிற குழந்தைத்தனமான நடிப்பு, கிளார்க் கேபிளோட மிடுக்கு, ஹம்ப்ரி போகார்ட்டோட நடிப்பு திறன், நார்மன் விஸ்டத்தோட நகைச்சுவை நடிப்பு, சார்லஸ் கெஸ்டனோட கனமான நடிப்பு, இப்படி இவங்களோட நடிப்பையெல்லாம் ஒருத்தர்கிட்ட பார்க்க முடியும்னா அதுதான் சிவாஜி. இது சோவோட கருத்து.